வணக்கம், இது பிராண்டி செய்திகள். டெல்லியில் பரபரப்பு. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் நடிகர் Vijay இன்று இரண்டாவது முறையாக சிபிஐ தலைமையகத்தில் ஆஜர். கடந்த வாரம் 7 மணி நேரம் நடந்த விசாரணையைத் தொடர்ந்து பொங்கல் விடுமுறைக்குப் பின் மீண்டும் டெல்லி விரைந்துள்ளார் Vijay. 41 உயிர்கள் பறிபோன அந்த சம்பவத்தில் சிபிஐ கேட்கும் அந்த ரகசிய கேள்விகள் என்ன? Vijay யின் பதில் என்ன? இதோ நேரடி தகவல்கள். 7 மணி நேர தாமதம் ஏன்? சிபிஐ அதிகாரிகள் இன்று Vijay யிடம் முன்வைக்கும் மிக முக்கியமான கேள்வி, மாநாட்டிற்கு வருவதில் ஏற்பட்ட 7 மணி நேர தாமதம் ஏன்? சிபிஐ தரப்பு, காலை 11 மணிக்கே மாநாடு தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் Vijay மாலை 6 மணிக்கு மேல் வந்ததே கூட்டம் கட்டுக்கடங்காமல் போக காரணம் என சந்தேகிக்கப்படுகிறது. Vijay யின் விளக்கம்: முதல் சுற்று விசாரணையில் சாலைகளில் நிலவிய கடும் போக்குவரத்து நெரிசலே எனது தாமதத்திற்கு காரணம், கூட்டத்தை ஒழுங்குபடுத்த வேண்டியது காவல்துறையின் கடமை என Vijay ஏற்கனவே பதிலளித்துள்ளதாக தெரிகிறது. வாகனமும் சிசிடிவியும். Vijay பயன்படுத்திய அந்த பிரச்சார வாகனம் கேம்பெயின் கேரவானின் நகர்வுகள் குறித்தும் இன்று விசாரணை நடத்தப்படுகிறது. மாநாட்டின் போது அந்த வாகனம் நகர்ந்த விதம் கூட்டத்தை மேலும் நெருக்கியதா, வாகனத்திலிருந்த சிசிடிவி காட்சிகள் ஏன் முழுமையாக ஒப்படைக்கப்படவில்லை என்பது குறித்தும் சிபிஐ அதிகாரிகள் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி வருகின்றனர். ஜனநாயகன் பட ரிலீஸ் சிக்கல். Vijay ஒருபுறம் சிபிஐ வளையத்தில் இருக்க, மறுபுறம் அவரது கடைசி திரைப்படமாக கருதப்படும் ஜனநாயகன் படத்திற்கும் சென்சார் போர்டு முட்டுக்கட்டை போட்டுள்ளது. ஜனவரி 9ஆம் தேதி வெளியாக வேண்டிய இப்படம் தற்போதைய அரசியல் சூழல் மற்றும் கரூர் விவகாரத்தை குறிப்பிடும் வகையில் காட்சிகள் இருப்பதாக கூறி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் படக்குழு முறையீடு செய்துள்ளது. விவரம் நிலவரம். சம்பவம் நடந்த தேதி செப்டம்பர் 27, 2025. உயிரிழந்தவர்கள் 41 பேர், குழந்தைகள் உட்பட. சிபிஐ முதல் விசாரணை ஜனவரி 12, 2026, 6+ மணி நேரம். சிபிஐ இரண்டாம் விசாரணை இன்று ஜனவரி 19, 2026. தமிழக அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் வேளையில் Vijay க்கு ஏற்பட்டுள்ள இந்த சட்ட சிக்கல்கள் தவெக தொண்டர்களிடையில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. சிபிஐ விசாரணை முடிந்து Vijay வெளியே வரும்போது என்ன பேசுவார்? தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் மேக்சிமஸ்.